நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதானுடைய 2 பத்துகளை நிறைவு செய்திருக்கிறோம். மூன்றாவது பத்து ஆரம்பிக்கிறது. 25 ஜுசூகளை நிறைவு செய்து விட்டோம். இன்னும் 5 ஜுசூகள் தான் இருக்கிறது. இந்த நேரத்திலே இஅ்திகாஃபினுடைய சிறப்புகள், அதனுடைய சட்டங்கள் சிலவற்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சில அமல்கள் எல்லா காலத்திலையும் செய்ய முடியும், சில அமல்கள் குறிப்பிட்ட காலத்தில் தான் செய்ய முடியும். அந்த மாதிரியான ஒரு வணக்கம் தான் இஅ்திகாஃப். சுன்னத்தான இஅ்திகாஃப் என்பது எப்பவும் செய்ய முடியாது. ரமதானுடைய கடைசி 10 நாட்களுடைய இஅ்திகாஃப் தான் சுன்னத்தான இஅ்திகாஃப். இந்த சுன்னத்தை வருஷத்தில் மற்ற காலங்களில் நீங்கள் செய்ய முடியுமா, பெற முடியுமானா பெற முடியாது. அப்போ எந்த அமல் குறிப்பிட்ட காலத்தோடு சம்பந்தப்படுதோ அந்த அமலை பயன்படுத்தி கொள்ள முயற்சிக்க வேண்டும். அந்த வகையில் தான் இஅ்திகாஃபை பற்றிய சில விஷயங்களை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இஅ்திகாஃப் என்று சொன்னால் பள்ளியில் நீயத்தோடு நோன்பு வைத்து தங்குவதற்கு பெயர் இஅ்திகாஃப். நீயத்தும் இருக்கணும், நோன்பும் இருக்கணும். சுன்னத்தான இஅ்திகாஃப், வாஜிபான இஅ்திகாஃப்களில் நோன்பு நீயத்து ரெண்டும் இருக்கணும். இந்த ரெண்டும் கலந்து பள்ளியில் இருப்பதற்கு பேர் தான் இஅ்திகாஃப்னு சொல்லப்படும். உலமாக்கள் இஅ்திகாஃபை 3 வகையாக பிரிப்பாங்க. வாஜிபான இஅ்திகாஃப், சுன்னத்தான இஅ்திகாஃப், நஃபிலான இஅ்திகாஃப் என்று 3ஆக பிரிப்பாங்க. வாஜிபான இஅ்திகாஃபுங்கிறது அது நேர்ச்சை செய்கிறது. ஒரு மனிதன் தன்னுடைய ஒரு காரியம் ஆகிறதுக்காக வேண்டி நான் ஒரு நாள், 2 நாள், எத்தனை நாள் நினைக்கிறாரோ அத்தனை நாள் இஅ்திகாஃப் இருப்பதாக நேர்ச்சை செய்கிறது. நேர்ச்சைங்கிறது மனதில் எண்ணுவதற்கு பேர் நேர்ச்சை இல்லை. நேர்ச்சையை பற்றி நிறைய விஷயங்கள் மக்களிடத்தில் தவறான புரிதல்கள் இருக்கிறது. எல்லா வணக்கத்தையும் நேர்ச்சை செய்ய முடியாது ஒன்று. ரெண்டாவது, மற்ற வணக்கங்களிலெல்லாம் அந்த வணக்கத்தை வாயில சொல்லணுங்கிற தேவையில்லை, மனதில் எண்ணினால் போதும். தொலைப்போகிறோம், மனதில் எண்ணினால் போதும், வாயில சொல்லணுங்கிறது கட்டாயம் இல்லை, சொன்னால் தப்பு இல்லை. நோன்பு வைக்கிறது மனதில் எண்ணினால் போதும், வாயில சொல்லணுங்கிறது தேவையில்லை, சொல்லிக் கொள்கிறோம் அவ்வளோதான், சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நேர்ச்சனா என்னன்னா வாயில சொல்லி ஆகணும். எப்படி சொல்லணும்னா, ஒரு மனிதர் ஒரு காரியத்தை நேர்ச்சி செய்ய போறார், அல்லாவுக்காக நான் இஅ்திகாஃப் இருப்பதை என் மீது கட்டாயமாக்கி கொண்டேன் அப்படின்னு சொன்னாதான் அதுக்கு பேர் நேர்ச்சை. நம்ம பெண்கள் மசாலா விளங்கிடக்கூடாது. அவங்க மனசுல நினைக்கிறதுலாம் நேர்ச்சைன்னு வச்சுக்குவாங்க. அவங்க ஆயிரக்கணக்கான விஷயத்தை நினைச்சிருப்பாங்க, அதுக்கு பேர் நேர்ச்சை இல்லை. நேர்ச்சைனா வாயில சொல்லணும், கட்டாயங்கிற வார்த்தை வரணும், அதான் நேர்ச்சை. இப்போ ஒரு மனிதர் நான் அல்லாவுக்காக 2 நாளோ ஒரு நாள் அல்லது என்னங்க 10 நாள் ஏத்திகாஃப் இருப்பதாக நேர்ச்சை செய்தால் அது வாஜிபாக போயிடும். வாஜிபான ஏத்திகாஃப். அதுக்குரிய சட்டங்கள் தனியாக இருக்குது. வாஜிபான ஏத்திகாஃப் என்பது நேர்ச்சைங்கிறது ஒரு மனிதன் தன்னுடைய காரியங்கள் ஆகிறதுக்காக வேண்டி செய்கிறதான் நேர்ச்சை. இது வாஜிபான ஏத்திகாஃப். நஃபிலான ஏத்திகாஃப்ங்கிறது அதற்கு காலக்கெடு இல்லை, அதற்கு நேரம் இவ்வளவுங்கிறதும் இல்லை. ஒரு மனிதன் எந்த காலத்திலும் வருஷத்தில் எப்போ வேணாலும் பள்ளிவாசலுக்குள் வரும்போதெல்லாம் இந்த பள்ளியில் இருக்கிற வரை ஏத்திகாஃபை நியத்து செய்து கொண்டேன் அப்படின்ட்டு வந்தால் அதெல்லாம் நஃபிலான ஏத்திகாஃப். அது ஒரு என்னங்க, நஃபிலான ஏத்திகாஃப் தான். பாருங்க, ஒரு மனிதருடைய பறந்து விரிந்த நியத்து. ஒரு ஆள் ஒரு ஆலிம்கிட்ட வந்து சொன்னாராம், ஹதரத் நான் இப்படி நியத் பண்ணிக்கிட்டேன், பெருசாக நியத் பண்ணிக்கிட்டேன், கியாமத்து வரைக்கும் நான் பள்ளிக்குள்ளே எப்பெல்லாம் வருவேனோ அப்பெல்லாம் ஏத்திகாஃப் இருக்கிறேன்னு சொல்லி கூடுமான்னு சொல்லி கூடுன்னு சொன்னார். இப்போ எப்பெல்லாம் பள்ளிக்கு வர்றீங்களோ ஏத்திகாஃபுடைய நியத்தில் வர்றது இது நஃபிலான ஏத்திகாஃப். அதுக்கு நோன்பு ஷரத்து இல்லை, நோன்பு கட்டாயம் இல்லை, காலக்கெடுவும் இல்லை. எவ்வளோ நேரம் பள்ளியில் இருக்கிறீங்களோ அவ்வளோ நேரம் ஏத்திகாஃபுடைய நியத்து கிடச்சிடும். அதனால் பள்ளிக்குள் வரும்போது காசா பணமா ஏத்திகாஃபுடைய நியத்தில் வருகிறேன்னு ஒரு நியத்து பண்ணிட்டா என்ன தப்பாக போயிடும். ஷேகுல் ஹதீஸ் ஜக்கரியா ரஹமத்துல்லாவுடைய உடைய தகப்பனார் ஹதரத் மௌலானா யஹ்யா காந்தலவி அவங்க எப்போ பள்ளிக்குள் வந்தாலும் நவைத்துல் யாத்திகாஃப மாதும் துஃபி ஹாதல் மஸ்ஜிதி, இந்த பள்ளியில் இருக்கிற வரைக்கும் யாத்திகாஃபை நியத்து செய்து விட்டேன்னு சத்தமாக சொல்லிட்டு வருவாங்களாம். இந்த சத்தமாக ஏன் சொல்கிறீங்கன்னு கேட்டதுக்கு கூட இருக்கிறவங்களாம் தெரிஞ்சுக்கட்டும், ஓ பள்ளிக்குள் வரும்போது இப்படி சொல்லிட்டு வந்தால் யாத்திகாஃபுடைய நன்மை. அப்போ நாம பள்ளிக்குள் எத்தனை தடவை வர்றோம் அப்படி நீங்கள் செஞ்சுட்டு வர்றோமா? அப்போ இது நஃபில் யாத்திகாஃப். நஃபில் யாத்திகாஃப்ங்கிறது எப்பெல்லாம் பள்ளிக்குள்ளே வர்றீங்களோ யாத்திகாஃபுடைய நியத்தில் வந்தீங்கன்னா, நீங்கள் 1 மணி நேரம் இருந்தீங்கன்னா 1 மணி நேரம் ஏத்திகாஃப் இருந்தால் நன்மை, 2 மணி நேரம் இருந்தீங்கன்னா 2 மணி நேரம் ஏத்திகாஃப் இருந்தால் நன்மை. இப்போ இஷாவுக்கு வந்தீங்க, இப்போ 8:15 10:15 வரைக்கும் 2 மணி நேரம் யார் ஏத்திகாஃபுடைய நியத்தில் வந்தாங்களோ அவங்களுக்கு இஷாவுடைய தொழுகை நன்மையும் கிடச்சிருச்சு, தராவீஹுடைய நன்மையும் கிடச்சிருச்சு, ஏத்திகாஃபுடைய நன்மையும் கிடச்சிருச்சு. எத்தனை பேர் நியத் பண்ணாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். 3 அமல்களுடைய நாளையிலிருந்து நியத்து பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். பள்ளிக்குள் எப்போ வர்றீங்களோ ஏத்திகாஃபுடைய நியத்தில் வந்தால் முடிஞ்சு போச்சு, அதான் நஃபில் ஏத்திகாஃப். ஒரு நியத்துக்கு என்ன காசு பணம் கொடுக்க போறீங்களா, உடல் கஷ்டமா என்ன இருக்குது, ஒன்றும் இல்லை. மூணாவது வகை தான் சுன்னத்தான ஏத்திகாஃப். சுன்னத்தான ஏத்திகாஃப்ங்கிறது ரமலானுடைய கடைசி 10ல் நாளை 20வது நோன்பு, 20வது நோன்பு மாலை சூரியன் மறைகிற நேரத்திலிருந்து நாளைக்கு வந்து யார் ஏத்திகாஃப் இருக்க விரும்புகிறாங்களோ 10 நாள் நாளைக்கு மகரிப் நேரம் உள்ளே இருக்கணும்.
மகரிப் ஆன பிறகு வந்தாருன்னா அது சுன்னத்தில் நஃபிலான ஏத்திகாஃபாக போயிடும். ஒருத்தர் நாளைக்கு மகரிப் நேரத்தில் உள்ளே வரல, 7 மணிக்கு உள்ளே வந்தார், நஃபிலான ஏத்திகாஃபாக போயிடும். சுன்னத்தான ஏத்திகாஃப்னா 20வது நோன்பு மாலை சூரியன் மறைவதற்கு 5-10 நிமிஷத்துக்கு முன்னால் பள்ளிக்குள் வரணும். எப்போ ஈதுடைய பிற தெரியுதோ அதோடு அந்த ஏத்திகாஃப் முடியும். அப்போ 20 மாலை சூரியன் மறைகிற அந்த நேரத்திலிருந்து பெற தெரிகிற வரைக்கும் ஏத்திகாஃப் இருக்கு. இதுதான் சுன்னத்தான ஏத்திகாஃப். இந்த சுன்னத்தான ஏத்திகாஃப் இருக்கிறதே ஹனஃபி மத்ஹப்ல அது சுன்னத்தை முஅக்கதா கிஃபாயா என்று சொல்லுவாங்க. சுன்னத்தை முஅக்கதா கிஃபாயான்னு சொன்னால் ஒரு மஹல்லாவில் ஒருவராவது கட்டாயம் இருக்கணும். ஒரு மஹல்லால யாருமே ஏத்திகாஃப் இருக்கலன்னு சொன்னால் அந்த மஹல்லாவாசிகள் குற்றவாளிகள் ஆயிடுவாங்க. அப்படி ஒரு காலம் இருந்துச்சு, யாருமே ஏத்திகாஃபுக்கெல்லாம் வரமாட்டாங்க, காசு கொடுத்துலாம் ஏத்திகாஃப் இருக்க வச்ச காலம்லாம் இருந்துச்சு. அப்படி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. சில பெரியவர்கள் நல்லவர்கள் தான் இந்த அமலை ஆர்வப்படுத்தினாங்க. கூட்டாக இருந்து கூட்டாக இருக்கணுங்கிறது கிடையாது தான். ஷேகுல் ஹதீஸ் ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்தியாவில் எத்திகாஃபுங்கிற அமலை மக்கள்கிட்ட ரொம்ப அறிமுகப்படுத்தி அதன் மீது ஆர்வத்தை ஏற்படுத்தினது அவங்க தான். ரமலான் ஒரு மாத காலம் ஏத்திகாஃப் இருந்து அவங்களுடைய சீடர்களை எல்லாம் தங்க வைத்து அவங்களுக்கு தர்பியத்து கொடுத்து இன்றைக்கி அவங்களுடைய ஹலீஃபாக்கள் என்ன செய்கிறாங்க, பல இடங்களில் ஏத்திகாஃப் இருந்து ஆர்வத்தை ஏற்படுத்துகிறாங்க. அப்போ ஒரு நேரம் அப்படி இருந்துச்சு. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் கூட பெருசாக ஆர்வம் இல்லாமல் தான் இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு பள்ளியினுடைய இமாம்கள் உலமாக்கள்லாம் ஏத்திகாஃப் இருக்க மக்களும் ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. இருந்தாலும் நிறைய ஏத்திகாஃப் இருக்கணும். அந்த மஹல்லாவாசிகளுக்கு கடமை, கடவீதிக்காரங்களுக்கு ஏத்திகாஃபுடைய பொறுப்பு இருக்குது. ஒரு பந்துனா எல்லா கடையும் அடைக்கிறீங்கல்ல, இந்த 10 நாளில் ஏதாவது ஒரு நாள் எல்லாரும் கடை அடைச்சிட்டு ஏத்திகாஃப் இருங்க. 10 நாளில் ஒரு நாள் வந்து அரசாங்கம் சொன்னால் நிர்பந்தத்தில் கடை அடைக்கிறோமா இல்லையா? எல்லா கடைவீதிக்காரங்க பூரா ஏத்திகாஃப் இருங்க. கடைவீதி ஏத்திகாஃப் அதுக்கு பேர். இந்த பள்ளி எவ்வளோ காலமாக இந்த பள்ளிக்கு தொலை வர்றோம், எவ்வளோ காலமாக இந்த பள்ளியோடு தொடர்பு இருக்கிறோம், இந்த பள்ளிக்கான ஹக்கு இல்லையா அது, இந்த பள்ளியில் வந்து ஏத்திகாஃப் இருக்கிறது. அதனால் 10 நாள் முடியாட்டா கூட ஏதாவது ஒரு நாள் ஏத்திகாஃப் இருங்க. அப்போ சுன்னத்தான ஏத்திகாஃப் என்பது இதுதான். இந்த சுன்னத்தான ஏத்திகாஃபுக்கு நிறைய நன்மை இருக்குது, பொதுவான ஏத்திகாஃபுக்கும் நன்மை இருக்குது, சுன்னத்தான ஏத்திகாஃபுக்கும் நன்மை இருக்குது. பொதுவான ஏத்திகாஃப்னா என்ன? ஒருத்தர் பொதுவாகவே வருஷத்தில் எப்போனாலும் ஒரு நாள் ஏத்திகாஃப் இருக்கலாம். ஒரு நோன்பு வச்சுட்டு காலையில் வாங்க பள்ளிக்கு சுபுவுக்கு, மாலையில் மகரிபானது நோன்பை திறந்துட்டு போயிருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி ஒரு நாள் ஏத்திகாஃப் இருப்பாரோ, ஒரு நாள் ஏத்திகாஃப் இருப்பாரோ, அவருக்கும் நரகத்துக்கும் இடையில அல்லாஹ் 3 ஹந்தக்குகளுடைய தூரத்தை ஏற்படுத்துகிறான்.
3 ஹந்தக்னா என்ன? பெருமானாரை விளக்கம் சொன்னாங்க. ஒரு ஹந்தக் அப்படிங்கிறது வானத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரத்தை விட அதிக தூரம். அப்போ நரகத்துக்கும் அவருக்கும் அவ்வளோ பெரிய இடைவெளி ஆகி போகுது. எல்லாம் நம்மளை நரகத்தை விட்டும் பாதுகாக்கணும். மனுஷன் நரகத்துக்கு போனால் என்ன நிலைமை? இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நரகத்தில் இருக்கிறவங்க நரக காவலாளியை கூப்பிடுவாங்களாம். ஒனாதவ் யா மாலிக், நரகத்தின் காவலாளியே, லியக்தி அலைனா ரப்புக்க, கொஞ்சம் அல்லாட்ட சொல்லுங்க, எங்களை சாகடிச்சு எங்கள் கதையாவது முடியட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இப்படி சொல்லும்போது இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, அவர் திரும்பி கூட பார்க்க மாட்டார். அந்த நரக காவலாளி திரும்பி கூட பார்க்க மாட்டார். அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம், உன் ரப்பிட்ட சொல்லப்பா எங்கள் கதையை முடிக்க சொல்லுன்னு சொல்லி. 1000 வருஷத்துக்கு அப்புறம் அவர் என்னன்னு கேட்பாராம். 1000 வருஷத்துக்கு அப்புறம் கேட்பாராம், அல்லாட்ட சொல்லி எங்கள் கதையை முடிக்க சொல்லுங்க. அப்போ என்ன பதில் சொல்லுவாராம்? கால இன்னக்கும் மாக்கிசூன், இல்லை இங்கே தான் நீங்கள் கிடக்கணும், இங்கே தான் நீங்கள் கடந்த 1000 வருஷத்துக்கு அப்புறம் இந்த பதிலை சொல்லுவார், இங்கே தான் இருக்கணும்னு சொல்லி. இப்போ அந்த நரகம் எவ்வளோ கொடுமையானது, அல்லாஹ் அதிலிருந்து நம்மை பாதுகாக்கட்டும். ஒரு நாள் யாத்திகாஃப் இருந்தால் அவருக்கும் நரகத்துக்கும் மத்தியில் 3 ஹந்தக்குகளுடைய தொலைவு அல்லாஹ் ஏற்படுத்துறான்னு சொன்னாங்க. கடைசி பத்துனுடைய யாத்திகாஃபை பற்றி நபி அவங்க சொன்னாங்க, யார் ரமலானுடைய கடைசி பத்தில் யாத்திகாஃப் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு 2 ஹஜ்ஜுனுடைய நன்மை, 2 உம்ராவுடைய நன்மை கிடைக்கும்னு சொன்னாங்க. மூணாவது இப்னு மாஜால வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாத்திகாஃபுக்குரிய 2 நன்மைகளை குறிப்பிட்டாங்க. யாத்திகாஃபுக்குரிய 2 ஃபாயிதா. ஒன்று என்னன்னு சொன்னால், யார் ரமலானுடைய கடைசி பத்து யாத்திகாஃப் இருக்கிறாரோ அவர் பாவத்திலிருந்து பாதுகாக்கப்படுகிறார். கடைசி பத்தில் வெளியில பாருங்க, எல்லாம் துனியாவுடைய ஆர்வத்தில் மும்முரமாக இருப்பாங்க. இவர் சலாமத்தா பள்ளிவாசலுக்கு வந்துடுறார், எந்த பாவத்துக்கும் வாய்ப்பு இல்லாமல் ஆயிட்டுதான் பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்படுறார். ரெண்டாவது பெரிய சிறப்பை சொன்னாங்க, யார் இந்த கடைசி பத்து ஏத்திகாஃபுக்கு வந்துடுறாரோ அவர் வெளியில் இருந்தபோது ஏத்திகாஃப் இல்லாத நாட்களில் என்னென்ன அமல் வெளியில் செஞ்சாரோ அதெல்லாம் இங்கே வந்த பிறகு செஞ்சதாகவே எழுதப்படுமா. உதாரணமாக ஏத்திகாஃப் வர்றதுக்கு முன்னால் வெளியில் இருந்தப்போ நோயாளிகளை நலம் விசாரிச்சிருக்கிறார். இப்போ ஏத்திகாஃப் வந்துட்டார், நோயாளியை நலம் விசாரிக்க முடியலை, ஆனால் நோயாளியை நலம் விசாரித்த நன்மை எழுதப்படும். இவர் வெளியில் இருந்த காலத்தில் ஜனாசா தொழுகைக்கெல்லாம் போனார். இப்போ ஏத்திகாஃப் வந்துட்டா ஜனாசா தொழுகைக்கு போக முடியாது, வெளியே போகக்கூடாது. நான் அந்த சட்டங்களை அடுத்து சொல்வேன். இப்போ ஏத்திகாஃப் வந்துட்டாருன்னா இவர் வெளியில் இருந்தப்போ ஜனாசா தொழுத நன்மை இங்கேயும் ஜனாசா தொழுத நன்மை அவருக்கு கிடைத்து கொண்டே இருக்குன்னு சொன்னாங்க. நீங்கள் வெளியில் என்னென்ன நன்மைகள் செஞ்சீங்களோ ஏத்திகாஃப் இருக்கும்போது அந்த அத்தனை நன்மைகளும் எழுதப்படும் சொன்னாங்க. அருமையானவர்களே, எவ்வளோ அழகானது ஒரு வாய்ப்பு. காலம் பூரா 12 மாதம் வெளியில் மக்களோட கலந்து பல்வேறு வகையான அழுக்குகள் நம் மீது படிஞ்சிருது. இந்த அழுக்குகளிலிருந்து தூய்மையாகுவதற்கு ஒரு தனிமை நிலை தேவைப்படுது. அந்த தனிமை நிலை தான் இந்த ரமலானுடைய கடைசி பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏத்திகாஃபுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க. பெருமானார் 3 வகையாக ஏத்திகாஃப் இருந்திருக்கிறாங்க ரமலானில்.
ஒரு மாதம் ஏத்திகாஃபும் இருந்திருக்கிறான். ஒரு மாதம் பூரா ஏத்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. 20 நாள் ஏத்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. 10 நாள், கடைசி 10 நாள் மட்டும் ஏத்திகாஃப் இருந்திருக்கிறான். கடைசி 10 மட்டும் இருந்தது அதிகம். அவர்கள் எந்த ஆண்டு மரணித்தார்களோ, ஹிஜ்ரி 11 மரணித்தாங்க இல்லையா, அதற்கு முந்தைய ரமதான் 10ஆம் ஆண்டு ரமதான் இருக்கு பாருங்க, அந்த ரமதான்ல தான் 20 நாள் ஏத்திகாஃப் இருந்தாங்க. ஏன்னா மரணத்திற்கு முன்னால அமல்களை அதிகப்படுத்தணுங்கிற நோக்கத்தில் அந்த ஆண்டு கடைசி ஆண்டு ரமதான்ல 20 நாள் ஏத்திகாஃப் இருந்தாங்க. அவங்க மதீனா வந்த பிறகு ஏத்திகாஃபை விடவே இல்லை. ஒரே ஒரு வருடம் பயணத்தினால தவறியது, அதையும் ஷவ்வாலில் 10 நாள் ஏத்திகாஃப் இருந்தாங்க. ஏத்திகாஃபுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க. எனவே அருமையானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு அழகான நல்ல வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நமக்கு தருகிறான். இந்த ஏத்திகாஃபுடைய வாய்ப்பை பயன்படுத்தி 10 நாள் ஏத்திகாஃப் இருப்பதற்கு முயற்சி செய்யுங்க. நாளை மக்ரிபில் வந்தால் பிற தெரிஞ்சதும் வெளியே போயிடலாம் தான். ஆனாலும் ஈதுடைய இரவுல தங்குனா நல்லது. ஈதுடைய இரவுல தங்குறது நல்லது. ஈதுடைய இரவுல வெளியே போனோன்னு சொன்னால் நாம் செஞ்ச அமலெல்லாம் வீணாக போக வாய்ப்பு இருக்குது. அது வந்து அல்லாஹ் கூலி கொடுக்கிற நாள். ஹதீஸில் வருது லைலத்துல் ஜாயிசா, அது கூலி கொடுக்கிற நாள். இவர் எல்லா அமலும் செஞ்சிருப்பார். வெளியில் கட்டிங் போகிறேன் அதுக்கு போகிறேன்னு போனால் வெளியில் ஈதுடைய ராத்திரி வந்து கொண்டாட்டம் குதூகலம்னு சொல்லி நிறைய பாவங்கள் புறங்கள் தவறுகள் தான் நடக்குது. பள்ளிவாசல் இருந்துட்டால் சலாமத்தாக போயிடும். அதனால் இந்த 10 நாட்களுடைய யாத்திகாஃபை வந்து நாம் என்னங்க பேணி இருந்தால் ரொம்ப நல்லது. சாத்தியம் இல்லையா, ஒரு நாளோ 2 நாளோ சில மணி நேரங்கள் ரமதான் கடைசி 10ல் இரவுலையாவது பள்ளிவாசலில் வந்து உட்காருங்க. நஃபில் யாத்திகாஃப். இரவுல வந்து யாத்திகாஃப் இருக்கலாமா அப்படின்னு கேட்காதீங்க, அது நஃபில். அது சுன்னத்தான யாத்திகாஃப் ஆகாது. நஃபிலான யாத்திகாஃபுங்கிறது காலக்கெடு இல்லை. இப்போ வீட்டுக்கு இப்போ தொழுது தராவி போயிட்டு கொஞ்ச நேரம் வேலையை முடிச்சுட்டு பள்ளிக்கு வந்துடுங்க. பள்ளியில் உட்காந்து அமல்களில் ஈடுபடுங்க. தஹஜ்ஜுடைய தொழுகை அது முஸ்லிம்களுக்கு ஆரம்பத்தில் கடமையாக இருந்துச்சு. தஹஜ்ஜுடைய தொழுகை இஸ்லாத்தின் ஆரம்பத்தில் ஃபர்து. அப்புறம் ஐவேல தொழுகை கடமையான பிறகு தஹஜ்ஜுடைய தொழுகையை அல்லாஹ் வந்து என்ன ஆக்கினா சுன்னத்தாக நஃபிலாக ஆக்கினான். அந்த தஹஜ்ஜு தொழுகையினுடைய வாய்ப்பு, ஜமாத்தாக தொழுகிற வாய்ப்பு, அதில் ஒரு குர்ஆனை கேட்குற வாய்ப்பு அல்லாஹ் நமக்கு தர்றான். அதனால் இந்த கடைசி பத்தை தயவு செய்து வீணாக்கிட வேண்டாம். அல்லாஹ் தந்திருக்கிற பெரிய வாய்ப்பு. போன வருஷம் இருந்த எத்தனையோ பேருக்கு இந்த ரமதான் கிடைக்கல, மூத்தா போயிட்டாங்க, நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. அடுத்த வருஷம் எத்தனை பேருக்கு வாய்ப்பு தெரியாது. அல்லாஹ் நமக்கு ஆயுள்ல பறக்க செய்யட்டும். நிறைய ரமதான்களை அடைகிற வாய்ப்புன்னு அல்லாஹ் நமக்கு தரட்டும். இருந்தாலும் கிடைத்த வாய்ப்பு தவற விட்டுறக்கூடாது இல்லையா? அதனால கடைசி 10 சாதாரணமானவை அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசி 10 வந்துட்டாலே இதா தஹலல் அஷ்ரு ஷத்த மிஸரஹு வ ஐகத அஹ்லஹு வ அஹ்யா லைலஹு. கடைசி 10 வந்தா பெருமானார் வரிஞ்சு கட்டி கொள்வார்கள், குடும்பத்தாரையெல்லாம் எழுப்பிடுவாங்க, எல்லாரும் இபாதத்தில் ஈடுபடுங்க. பொதுவாக நஃபில் வணக்கத்துக்கு குடும்பத்தை எழுப்ப மாட்டாங்க. ஆனால் ரமதான் கடைசி 10ல் எல்லாத்தையும் எழுப்பிடுவாங்க. வாஹியா லைலஹு, இரவு முழுக்க அமல். கடைசி 10ல் இரவு முழுக்க அமல் செய்யணும், குறிப்பாக ஒற்றைப்படையில். அப்போ இந்த ஒரு அழகான வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறதுனால இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. இஅ்திகாஃபினுடைய சட்டம் என்ன? உள்ளே வந்துட்டோன்னு சொன்னால் அடிப்படையான தேவைகளை தவிர வேறு எதற்கும் வெளியே போகக்கூடாது. தான் இஅ்திகாஃப். பள்ளியில் இருக்கிறது தான் இஅ்திகாஃபுங்கிறது. அடிப்படையான தேவைன்னா என்ன? இயற்கை தேவைகளுக்கு போகிறோம், இயற்கை தேவைகளுக்கு போகிறோம், அதுக்கு போகலாம். மார்க்க தேவைகள் இருக்குது. குளிப்பு கடமையாயிடுச்சு. பள்ளியாசலில் தங்கும்போது குளிப்பு கடமையானா உடனே பள்ளியை விட்டு வெளியே போயிடணும். அதுக்கப்புறம் பள்ளியில் தங்குறது ஹராம். குளிப்பு கடமையான நிலையில் இருக்கக்கூடாது. உடனே போய் குளிச்சிடணும். இப்போ போய் ஆகணும், போயிடலாம். ஒது முறிஞ்சிருச்சு, தொழுகை நேரம், ஒது செய்ய போகிறோம், கடமையான தொழுகைக்கு ஒது தேவை. இந்த மாதிரியான காரியங்களுக்கு தான் போகலாம். வேறு எந்த விஷயத்திற்கும் வெளியில் என்ன செய்யக்கூடாது, போகிறது ஜாயிஸ் இல்லை, போகக்கூடாது. இப்போ குளிக்கிறது வெயில் காலமாக இருக்குது, கொஞ்சம் குளிர்ச்சிக்காக குளிக்கலாமா? இதுதான் நம்ம ஆளுகளுக்கு பெரிய கேள்வி. குளிக்காமல் எப்படிங்க இருக்கிறது? அதுவும் நம்ம தென் மாவட்ட வடநாட்டுக்காரனாக இருந்தால் குளிக்க மாட்டான், அது வேறு விஷயம். அவனுக்கு குளிச்சு பழக்கம் இல்லை, அதனால் அவனுக்கு 10 நாள் என்ன 10 வருஷம்னாலும் அப்படி கூட உட்காந்துருப்பான். நம்ம ஆளுங்க அப்படி இல்லையே. தமிழ்நாட்டுக்காரன் கேரளாக்காரன் குளிக்காமல் அவனால இருக்க முடியாது. இப்போ நம்ம ஆளுகளுக்கு இதுதான் பெரிய கஷ்டம், எப்படிங்க குளிக்காமல் இருக்கிறது? பெருமானார் 10 நாள் இருந்தாங்க, இடையில ஜும்மா வந்துச்சு, குளிச்சாங்களா? இல்லை. ஹதீஸில் அப்படி ஆதாரம் இல்லை. பெருமானார் குளிச்சிருந்தா ஹதீஸில் சொல்லியிருப்பாங்க. எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானாருக்கு தலைவாரி விட்டது, எண்ணெய் தேய்ச்சி விட்டது, எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்போ இஅ்திகாஃபில் சுன்னத்தான குளிப்புக்கோ குளிர்ச்சிக்கான குளிப்புக்கோ வெளியே போகக்கூடாது. ஆரம்பத்தில் இஅ்திகாஃப் இருந்தவங்க இந்த விஷயத்தில் ரொம்ப கட்டுப்பாடாக இருந்தாங்க. சமீப காலங்களில் பார்க்குறேன், காலையில் எஞ்சது எல்லாரும் பாத்ரூமில் போய் ஜம்முன்னு குளிச்சுட்டு சோப் போட்டுட்டு மெதுவாக தொடச்சி தான் வரோம். இஅ்திகாஃபு கூடாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கஷ்டப்பட்டு வர்றீங்க, இஅ்திகாஃபு கூடாது. அதனால் ஒரே வழி தான் இருக்குது. சில ஹீலா சொல்லுவாங்க ஃபிக்ஹில், டாய்லெட்டுக்கு போன இடத்துல பக்கெட்டில் தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். நின்று நம்ம வீட்டில் குளிக்கிற மாதிரி ஷாம்பு போட்டு சோப்பு போட்டு மெதுவாக குளிச்சிங்கன்னா இஅ்திகாஃப் முறிஞ்சு போயிடும். டாய்லெட்டுக்குன்னு போங்க, யாராவது ஒரு பையன்கிட்ட சொல்லுங்கள், எப்போ ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து வைப்பான்னு சொல்லுங்கள். இது என்னங்க குளிப்பான்லாம் கேட்கக்கூடாது. இதை அவசரத்துக்கு நம்ம அதுக்கு தகுந்தபடி தான் மாறிக்கொள்ளணும். அதுக்கு தகுந்தபடி எப்படி ஹஜ்ஜுடைய ஹராமில் சோப் போடாமல் இருக்கிறோம், அவங்க நமக்கு பழக்கம் இல்லையா, அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு பக்கெட் எடுத்து அப்படியே ஊற்றிட்டு டக்கு டக்குன்னு அப்படியே தொடச்சிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாமே தவிர நின்று நிதானமாக வீட்டில் குளிக்கிற மாதிரி குளிக்கிறது கூடாது. அது வந்து என்னங்க கூடாது. சில இமாம்களிடத்துல ஒரு அனுமதி இருக்குது. இந்த அனுமதிகளை நம்ம பேச்சுக்கு சொல்லக்கூட பயமாக இருக்குது. இஅ்திகாஃபுக்கு வரும்போது அவர் வந்து ஒரு முன் நிபந்தனை போட்டுக்கலாம். நான் வந்து உடம்பு ரொம்ப உஷ்ணமானா குளிக்கிறதுக்கான வெளியே போய்க்குவேன். இது அல்லாட்ட போட்டுக்கிற ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி, அல்லாட்ட போட்டுக்கிற ஒரு அக்ரிமெண்ட். அது பெருமானார் ஹஜ்ஜில் சொல்லி கொடுத்தாங்க.
அப்படி சில பேர் செய்யலாங்கிறாங்க. ஆனாலும் நம்ம அதை ஆர்வப்படுத்துறதில்லை. அதை எங்கே பயன்படுத்தலாம்னு சொன்னால், ஒருத்தர் ஒரு நோயாளி ஏத்திகாஃபுக்கு வர்றாரு, அவர் இடையில டாக்டர்கிட்ட போயாகணும், கண்டிப்பாக காட்டியாகணும். அவர் இப்படி சொல்லிட்டு உள்ளே வரலாம், எல்லாம் நான் 10 நாள் ஏத்திகாஃபுக்கு வர்றேன், என்றைக்கு எனக்கு சிகிச்சை செய்ய வேண்டிய நாளோ அன்னைக்கு நான் டாக்டர்கிட்ட 1 மணி நேரம் போயிட்டு வந்துடுவேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு உள்ளே வந்தால் அந்த 1 மணி நேரம் வெளியே போகலாம், இந்த 1 மணி நேரம் வெளியே போயிட்டு வரலாம். இது முஃப்திகள் இருக்கிறாங்க, கேட்டுங்க. சட்டம் யாருக்கு அந்த நிபந்தனை இருக்குதோ அவங்களுக்கு தான். இப்போ ஏத்திகாஃப்னா உள்ளே இருக்கிறது தான், பள்ளிக்குள் இருக்கிறது. பள்ளியினுடைய அந்த ரூஹானியத்து, மலக்குமார்களுடைய வருகை, எவ்வளவு விஷயங்களை அவர் இந்த பள்ளியில் உட்கார்ந்து அனுபவிக்கிறாரு. அதனால் அருமையானவர்களை, இதெல்லாம் ஒரு கஷ்டமாக ஒரு சிரமமாக என்ன செய்யக்கூடாது, நாம் நினைக்கக்கூடாது. ஏத்திகாஃப் இருக்கிறவங்கள்ட்ட வெளியில் இருக்கிற மற்றவங்க தேவையில்லாத பேச்சு கொடுக்காதீங்க. நீங்கள் உதவி செய்ய போனீங்கன்னா யார்கிட்டையும் பேசக்கூடாது. பேச்சு கொடுத்தா நடந்துக்கிட்டே அப்படியே பேசணுமே தவிர நிற்கக்கூடாது. சில குறிப்பிட்ட நேரம் நின்றுட்டிங்கன்னா ஏத்திகாஃப் முறிஞ்சு போயிடும். மற்றவங்களும் அவங்கள்ட்ட பேசாதீங்க. ஏத்திகாஃப் இருக்கும்போது பர்தா போடுறோம், ஸ்க்ரீன் போடுறோம். போடலாமா போடக்கூடாதா? போடுறது தவறும் இல்லை, கட்டாயமும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏத்திகாஃப் இருக்கிற இடத்துக்கு ஒரு பர்தா போட்டுக்கிட்டாங்க. இரவு நேரங்களில் அதுக்குள்ளே உட்கார்ந்து தான் அவங்க வணங்குவாங்க. இப்போ துணிமணிகள் மாற்றுறதுக்காக சில தேவைகளுக்காக போடுறோம். ஆனால் இந்த ஸ்க்ரீன் போடுறது ஒரு வகையில் ஆபத்தாகவும் போயிடுது. சில பள்ளியினுடைய மரியாதை விளங்காதவங்க ஸ்க்ரீனுக்குள்ளே இருக்கிறதுனால யாரும் பார்க்கறதில்ல, மொபைல் ஃபோன் பார்க்கறது, தேவையில்லாத பேச்சுக்கள் பேசுறது, அரட்டை அடிக்கிறது, இது மாதிரியான தவறுகளும் இந்த பர்தா போடுறதுனால நடக்கவும் செய்யுது. அதனால் தயவுசெய்து அந்த மாதிரியான தேவையற்ற பேச்சுக்கள், கூடி பேசுறது, அரட்டை அடிக்கிறது, இதெல்லாவற்றும் தவிர்க்கப்படணும். அவசியமான பேச்சுக்கள் பேசலாம், தேவையான பேச்சுக்கள் பேசலாமே தவிர பள்ளிக்குள்ளே எப்போ வந்துட்டோமோ ஒன்றுங்க புனிதமான காரியங்களை தவிர வேற எந்த விஷயங்களிலும் நம்முடைய நேரங்களை வீணாக்கக்கூடாது. இதெல்லாமே இன்னும் பல சட்டங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஏத்திகாஃப் இருக்கிறவங்களுக்கு அந்த சட்டங்களை சொல்லுவோம். எல்லாரும் ஆர்வப்படுங்க. 10 நாள் ஏத்திகாஃபுக்கு முடியாதவங்க 1 நாள், 2 நாள், 3 நாள், நான் போன வாரம் ஜும்மாலே சொன்னேன், வெள்ளிக்கிழமை ஏத்திகாஃபுக்கு முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் தஆலா எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ரமலானுடைய இறுதி பத்தை புனிதமான முறையிலே பயன்படுத்த தௌஃபீக் செய்வானாக. மேலான லைலத்துல் கத்ரை அடைந்த கூட்டத்திலே நம்மை சேர்ப்பானாக. நரக விடுதலை பெற்ற கூட்டத்திலே நம்மை ஆக்கியருள்வானாக.